எந்த மாதிரியான பெண்களுக்கு பெண்ணுறுப்பில் முடிகள் அதிகமாக இருக்கும்? ஆப்ஷன் ஏ அடிக்கடி சேவிங் செய்யும் பெண்கள், பி செக்ஸுக்கு அடிமையான பெண்கள், சி தொங்கும் மார்பகங்கள் கொண்ட பெண்கள், டி உதடுகள் சிவப்பாக இருக்கும் பெண்கள். சரியான விடை ஏ அடிக்கடி சேவிங் செய்யும் பெண்கள். தாம்பத்திய உறவு முடிந்ததும் பெரும்பாலான பெண்கள் என்ன செய்ய விரும்புகிறார்கள்? ஆப்ஷன் ஏ துணையை கட்டித் தழுவுதல், பி அடுத்த சுற்றுக்கு துணையை தயார் செய்ய, சி துணைவர் தன்னுடன் நன்றாக பேச வேண்டும், டி சிறுநீர் கழிப்பது. சரியான விடை ஏ துணையை கட்டித் தழுவுதல். உடலுறவில் ஆர்வம் இல்லாத பெண்களின் நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்? ஆப்ஷன் ஏ உணர்ச்சியையும் முனகல் சத்தத்தையும் அடக்குவது, பி நீலப்படத்தை சேர்ந்து பார்க்க விருப்பமின்மை, சி ஆணுறுப்பை கேவலமாக நினைப்பது, டி விதவிதமான முறையில் உடலுறவில் ஈடுபட சொல்வது. சரியான விடை ஏ உணர்ச்சியையும் முனகல் சத்தத்தையும் அடக்குவது. பெண்ணுறுப்பில் மீது அடிக்கடி ஆண்கை வைத்து தடவினால் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ பெண்குறியில் உணர்ச்சிகள் குறைந்துவிடும், பி அதிகபட்ச உச்சமடைவார்கள், சி மார்பக காம்புகள் விரிவடையும், டி பெண்ணுறுப்பில் கஞ்சி ஊத்திக் கொண்டே இருக்கும். சரியான விடை பி அதிகபட்ச உச்சமடைவார்கள்.